அதுதான் எங்களுக்குமே நடக்குது. நீங்கள் சொன்னீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முதல் மூ புத்தகத்திலேருந்து ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அடிச்சு கொண்டிருக்கிறார். நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், அவர் பேசி கொண்டிருக்கிறார். அவர் இன்றைக்கு இப்படி காணொலியூடாக போட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்களோட வேலை செய்பவர்களுக்கு அது ஒரு இடர்பாடாக இருக்கலாம்.
இந்த அண்மைய நாட்களிலே வடக்கிலே இருக்கிற சிறுவர் இல்லங்கள் பற்றி சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது.
அந்த அந்த பத்திரிகை மீதோ அந்த ஊடகத்தின் மீது மிக பெரிய பெரிய பதி மதிப்பு இருந்தது எல்லோருக்கும் ஒரு காலத்தில். ஆனால் இன்றைக்கு அதனுடைய சரிவை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். என்றால் இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற விடயம் அப்படி. இன்றைக்கு எங்களுடைய கட்டமைப்பில் இருக்கிற முக்கியமான அமைப்புகளை தொட்டு பார்க்கிறார்கள் அவர்கள். அதை
அப்படியாயின் யாழ்ப்பா வடக்கினுடைய ஒரு வைத்திய நிர்வாகத்திலே ஒரு அரசியல் தலையீடு இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
அரச ஆஸ்பத்திரியுடைய நோக்கம் மக்களுக்கு சிறப்பான சேவை செய்வது. இன்றைக்கு யார் ஒருவர் அதை வந்து செய்வதற்கு முயற்சித்தால் இன்றைக்கு அதை அவரை திரட்டி விடுவோம் அப்படின்றதை பேசுவதை விட்டு விட்டு இன்றைக்கு சொ நீங்கள் பேசுகின்ற ஊடகமே என்னை பற்றி பொய் பொய்யான பிழையான அவதூறு செய்திகளை போட்டிருக்கிறது.
நீங்கள் சொன்னால் நாங்கள் அதை காட்டு
இது சார்ந்து நான் உங்களோட ஊடகத்தை பற்றி கேட்கல, நீங்கள் சொல்லு பேசிக்கொண்டிருக்கிற ஊடகத்தை பற்றி, உங்களை பற்றி நான் சொல்லவில்லை.
ஆறு
இந்த இடத்துல தாழ்வு மனப்பான்மையும் இல்லை, அதாவது ஒரு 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 அரசியல் பகையும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை நீங்கள்
பட் எங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு ஃபன் ஒன்று வேணும் தானே. வெறுமனே கதைச்சு கதைச்சு இன்றைக்கு எனக்கு பப்ளிசிட்டி தந்து கொண்டிருக்கார் அண்ணன் வண்டு முருகன்.
அப்படியாயின் நிலவரம். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு நிலவரம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சமகாலத்தினுடைய அரசியலிலே மூத்த தலைவர் சம்பந்தனுடைய மறைவு சார்ந்த விடயங்கள் அதிகமாக பேசப்படுகிறது. இது சார்ந்த உரையாடலோடு ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த உரையாடல்களும் எங்கள் மத்தியிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தரப்பு, சிங்கள தரப்புகள் இந்த ஜனாதிபதி தேர்தலை எவ்வாறு எதிர்நோக்கப் போகிறது, சர்வதேசம் அது சார்ந்த எத்தகைய முன்னகர்வுகளை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது என்பது சார்ந்த உரையாடல்கள் ஆங்காங்கே கிளம்பியிருக்கிறது. இந்த நிலையிலே இன்றைய நிலவரம் நிகழ்ச்சிக்கு யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் நினைக்கிறேன் இப்போது ஒரு ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த உரையாடல் ஆரம்பித்திருக்கிறது. பாராளுமன்ற தேர்தல்களும் இதை தொடர்ந்து வரலாம். இனி வருகின்ற ஆண்டுகள் ஒரு தேர்தல் ஆண்டாக இருக்க போகிறது என்ற ஒரு விடயம் பேசப்பட தொடங்கியதோடு அரசியல்வாதிகளும் சரி கட்சிகளும் சரி இது சார்ந்த ஒரு முனைப்பை காட்டத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த ஒரு ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு இது சார்ந்தும் சில குழப்பங்கள் இருக்கிறது. ஜனாதிபதி பதவியை நீடிக்க வேண்டும் என்பது சார்ந்த பதவி காலத்தை நீடிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் ஒரு சில தரப்பால் பேசப்படுகிறது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அண்மைய நாட்களில் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கான ஒரு ஆண்டாக இருக்கும் என்கின்ற ஒரு விடயத்தை பேசுகிறார். இந்த ஜனாதிபதி தேர்தல் சார்ந்த விடயங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஜனாதிபதி தேர்தல் ஒன்று, அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டது மக்களால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு.
அவருக்கான ஆட்சி காலம் ஐந்து, ஆனால் அவர் சென்றது ரெண்டு வருடத்தில். தற்போதைய இருக்கிற ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிற முறைமையூடாக த தெரிவு செய்யப்பட்டு வந்தவரை ஒழிய மக்களுடைய வாக்கெடுப்பு பற்றி எடுத்து வரையில. அப்போ நிச்சயமாக ஒரு தேர்தலுக்கு போக வேண்டிய தேவையும் காரணமும் வருது. ஏனென்றால் இப்போ அவர் அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியுடைய கால எல்லை முடிகிறது.
இருபத்தி நாலு வருடம்
அப்போ எங்களுடைய அரசியலமைப்பு சொல்லுகிறது ஒரு தேர்தல் உண்டு வைத்தே ஆகணும். குறிப்பாக என்ன பிரச்சனை என்றால் அதுக்கு முதலே தேர்தல்கள் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தல் வைத்திருக்க வேண்டும், மாகாண சபை தேர்தல் வைத்திருக்க வேண்டும்.
உள்ளூராட்சி மாகாண சபை
மாகாண சபை தேர்தல் எவ்வளவு காலமாக தாமதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் தற்போது மக்களுடைய கோரிக்கை ஏதாவது ஒரு தேர்தல் வையுங்க. அப்போ ஜனாதிபதி தேர்தல் தான் இப்போது அரசியலமைப்பின் அடிப்படையில் இருக்கின்றா அதை வையுங்க என்று தான். அப்போ நான் நம்புகிறேன் தேர்தல் என்பது வைக்காமல் தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த நேரம் பலர் பேசிக்கொண்டிருப்பதை பார்க்கும்போது குழப்புவதற்கான எதுவும் யுக்திகள் இருக்குமா என்றது ஒரு விடயம் இருக்குது. ஆனால் இன்னும் ஒருவர் சிலருடைய வாதம் இருக்கிறது, இப்போதுதான் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை ஆகிக்கொண்டிருக்குது.
அங்கஜன்
அதாவது ஒரு அதுக்கான ஒரு வாதத்தையும் நான் சொல்லத்தான் வேணும். அப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த ஐஎம்எஃப் அக்ரிமெண்ட் அது இதுகளெல்லாம் கதைச்சு பேசி ஒரு ஒரு முடிவுக்கு வரும்போது இன்னும் ஒருவர் புதுவர் புதியவர் வரும்போது பழையபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலைமைக்கு போமா இல்லையான்ற ஐயம் மக்களிடம் இருக்குது.
அங்க அங்கஜன் ராமநாதனிடம் இருக்கிறதுவா?
அதையும் வெளிப்படையாக இந்த இடத்துல இல்லை. அப்படியான ஒரு இன்னும் நாங்கள் ஆக்சுவலி யார் வேட்பாளர்களுடைய தெரியாத பட்சத்தில் இன்னும் யார் யார் இன்னும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட போகிறார்கள், அவர்களுடைய வேலை திட்டம் என்னன்றது இன்னும் தெரியாத பட்சத்தில் தற்போதே இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒரு விடயத்தை நான் சொல்லத்தான் வேணும் வெளிப்படையாக. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த நிலைமையை தாண்டி இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிச்சயமாக ஒரு மூச்சு விடுறதுக்கான ஒரு இடம் கிடைத்திருக்கிறது. அது இவருடைய பெர்ஃபார்மன்ஸில் பாரதூரமான பாராட்டுகளை கொடுக்க முடியாவிட்டாலும் நாங்கள் இருந்த இடத்தில் இருந்து எங்களுக்கு மூச்செடுப்பதற்கான ஒரு சின்ன ஒரு கால அவகாசத்தை தந்திருக்கிறார்.
ஆனால் இந்த நீங்கள் சொல்லுகிறீர்கள் ஒரு மூச்செடுப்பதற்கான கால அவகாசம் கிடைத்திருக்கிறது என்று. ஆனால் அரகலவினுடைய பிரதான செயற்பாட்டாளர்களில் ஒருவராக இருந்த சுவஸ்டிகா அண்மைய நாட்களிலே யாழ்ப்பாணத்திலே நடைபெற்ற ஒரு ஊடக சந்திப்பிலே ஒரு விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். ஐஎம்எஃப் இடமிருந்து பெற்ற கடன்கள் கடன் மறுசீரமைப்பிற்காகத்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அது ஒரு ஊழலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். நீங்களும் செய்திகளிலே இதை பார்த்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இல்லை, அதாவது அப்படி சொல்ல முடியாது. அதாவது ஊழலுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதுன்றதை நான் நினைக்கிறேன் அது பிழையான ஒரு வார்த்தை. ஏனென்றால் இன்றைக்கு அது கடன் மறுசீரமைப்புக்குன்னா இன்றைக்கு எங்களுக்கு வர்ற ஃபாரின் ஃபண்ட்ஸ் கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் ரிசர்வில் இருக்குது. அப்போ இதை பயன்படுத்தித்தான் அதை செய்ய வேணும்ன்ற தேவை இல்லை. ஆனால் இன்றைக்கு நாங்கள் இந்த பேங்க்ரப்சி என்ற ஸ்டேட்டஸை தாண்டி ஒரு ஃபங்க்ஷனிங் கவர்மெண்ட்டாக எங்களுக்கு வெளிநாடுகளுடைய கடன்கள் இல்லாமல் செயல்படுத்த முடியாத ஒரு நிலைமை. ஏன் இன்றைக்கு எங்களுடைய வருமானத்துக்கும் செலவுக்கும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக எங்களுக்கு தேவைப்படுகிற டாலர் இன்கம் குறைந்திருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்த நிலைமையை தாண்டி அதிகரித்திருக்கிறது. என்றால் இன்றைக்கு சுற்றுலாத்துறையில் ஒரு ஒரு முன்னேற்றம் ஒன்று இருக்கிறது.
மாற்றம்,
அதையும் தாண்டி இன்றைக்கு வெளியில் போகக்கூடிய டாலர்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கார்
இறக்குமதி சார்ந்த
இறக்குமதியை நிப்பாட்டி இருக்கிறபடியாக அதனால் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அப்போ அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இன்னமும் பாரதூரமாக இல்லாத பட்சத்தில் இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தேழு பில்லியன் டாலர் வெளிப்படையான கடன் இருக்குது. அப்போ அந்த கடனுங்களை பே பண்ணுறதுக்கோ அல்லது சில நேரம் புதிய அபிவிருத்தி திட்டங்களை செய்வதற்கோ நாங்கள் வெளி வெளிநாடுகளாக இருக்கலாம், வெளிநாடு அமைப்புகளாக இருக்கலாம், அதுகளில் இருந்து கடன்களை வாங்கித்தான் இதுவரை காலமும் ஓட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஒரு அபி
அப்போ உடனடியாக நாங்கள் எங்களுடைய பணத்திலேயே எல்லாத்தையும் செய்வோம் என்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுக்க முடியாது. இப்போ மறுபடியும் நாடு ஃபங்க்ஷனிங் ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஐஎம்எஃப் அக்ரிமெண்ட் முக்கியம். இதில் பலர் கதைக்கலாம், நாங்கள் செய்திருந்தால் இதை குறைச்சி செய்திருப்போம், அதை செய்திருப்போம், இப்படி செய்திருப்போம், அப்படி செய்திருப்போம்ட்டு. எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சது தானே, எடுக்கல, அது ஒரு விஷயம். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் என்றால் இனி பேச வேண்டியது, முக்கியமாக பேச வேண்டியது யார் போட்டியாளர்கள், அவர்கள் தரக்கூடிய வேலை திட்டம் என்ன, அந்த வேலை திட்டம் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருகிறதா, மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு இவர்கள் கொண்டு செல்ல மாட்டார்கள் யாராக இருந்தாலும்.
சரி, இந்த சரி யார் யார் போட்டியிடப் போகிறார்கள் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. போட்டிச் சூழலிலே ஒரு மூவர் இருக்கலாம் என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. பெரும்பாலுமே மக்கள் ஐக்கிய மக்கள் சக்தி சார்ந்து சஜித் பிரேமதாச, இப்போது இருக்கிற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இன்னொரு புறத்திலே அனுரகுமார திசாநாயக்க, இவர்களினுடைய பெயர்கள் அடிபடுகிறது. இதனோடு இணைந்து தம்மிக்கவினுடைய பெயர், தம்மிக்க உடைய பெயரும் பாராளுமன்ற உறுப்பினர் தம்மிக்கவினுடைய பெயரும் பிரேரிக்கப்படுகிறது.
ம்
அது சார்ந்த உரையாடல்களும் இடம்பெறுகிறது. இவர்களிலே அங்கஜன் ராமநாதன் எந்த தரப்போடு நிற்கிறார்? இதற்கான பதிலும் கேள்வியையும் நான் இன்னமும் நீட்டி கேட்டு விடுகிறேன். ஏனென்றால் ரணில் விக்ரமசிங்க வருகிற போது அவரோடும் அங்கஜன் ராமநாதன் இருக்கிறார். சஜித் பிரேமதாச வருகிற போதும் அங்கஜன் ராமநாதன் இருக்கிறார். தம்மிக்க பெரேரா யாழ்ப்பாணம் வருவதற்கு காரணமாகவும் அங்கஜன் ராமநாதன் இருக்கிறார். அப்படியாயின் அங்கஜன் ராமநாதன் எந்த தரப்பு? மக்கள் தரப்பு என்கின்ற பதிலை நான் எதிர்பார்க்கவில்லை.
உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் பதில் சொல்ல முடியாது. என்னுடைய உண்மையான பதிலை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஒரு வா நீங்கள் சொன்ன மாதிரி ஷோர்ட்டாக சொல்கிறேன்னா மக்கள் தரப்புன்றது தான் உண்மையாக சொல்லணும். ஏனென்றால் என்னுடைய மக்கள் நீண்ட தேவைகளோட மிகப்பெரிய ஒரு தாகத்தோடு இருக்கிறார்கள்.
அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நான் ஒருவரோடு மட்டும் பேச முடியாது.
ஆனால் ஜனாதிபதி
நான் எல்லா வேட்பாளர்களுடனும் நல்ல ஒரு சுலபமான பேசக்கூடிய ஒரு நல்ல ஒரு உறவைத்தான் வைத்திருக்கிறேன். ஆனால் யாருக்கும் இதுவரைக்கும் நான் என்னுடைய ஆதரவை கொடுக்கவில்லை.
ஆனால் கொடுத்தாக வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது.
வரும், ஆனால் அது தேர்தல் என்று வரும்போது தான் அதற்கான இது கொடுக்கும்.
ஆனால்
அதற்கு முதல் நான் அவர்களிடமே சொல்லியிருக்கிற ஒரு விடயம், உங்களுடைய வேலை திட்டம் சார்ந்து நாங்கள் தெரிய முதல் அதற்கான ஆதரவை கொடுக்க முடியாது. நீங்கள் சொன்னது போல தம்மிக்க பெரேரா அவர்கள் யாழ்ப்பாணம் வருவதற்கு காரணமாக இருந்தால் அவர் தேர்தலுக்கான மேடையை அமைத்து கொடுக்கவில்லை. நான் என்னுடைய பிரதேசத்தில் உள்ள பிள்ளைகளை அவருடைய டிபி எஜுகேஷனோட சேர்ந்து my dream academy என்ற ஒரு நிறுவனத்தை நான் நிறுவி அதனூடாக இலவச கல்வியை என்னுடைய பிரதேசத்தைச் சேர்ந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டிருப்பதன் பட்சத்தில் கல்வியை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கு அவரோடு போய் இணைந்தேன்.
ஆனால் ஒரு
அதே போன்று நீங்கள் சொன்னது மாதிரி கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்திருந்தார் யாழ்ப்பாணம். வந்திருந்த போது ஒரு கல்வியோடு ஒரு வேலை திட்டத்தோடு வந்திருந்தார். பாடசாலைகளுக்கு, அதுவும் தேவைப்படுகிற பாடசாலைகளுக்கு ஸ்மார்ட் போர்டு மற்றது computers.
smart board smart board bus
இன்றைக்கு எங்களோட தொழில்நுட்பத்துக்கு நாங்கள் பல தடவை பேசியிருக்கிறோம். ஆர்ட்ஸ் படித்து போட்டு தான் எங்களுடைய பிள்ளைகள் யூனிவர்சிட்டிக்கு போகிறார்கள், ஆர்ட்ஸ் படிக்கத்தான் போகிறார்கள். அதனூடாக படித்து போட்டு அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அப்போ இன்றைக்கு தொழில்நுட்ப அறிவை பாடசாலைகளுக்கு கொண்டு அந்த பாடசாலைக்கு வளங்கள் தேவை. அப்போ இன்றைக்கு ஒருவர் கொண்டு வருகிறார் என்றால் யாராக இருக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்கள் என்ன வேண்டாலும் காய்ச்சிட்டு போங்க. இன்றைக்கு அவர் நாளைக்கு அவர் இவர் ரெண்டு இல்லை யார் வேணாலும் போட்டு போடும். வேலை அதாவது வெட்டியாக இருக்கிறவன் பேசிக்கொண்டு தான் இருப்பான், அதை பற்றி நான் கவலையப்படுறேன் இல்லை. ஆனால் யாருடனாவது சேர்ந்து என்னுடைய மக்களுக்கு தேவையானது பெற்றுக் கொடுக்கறதுக்கு நான் முன்னெடுப்பதான் நிற்பேன்.
அப்படியா இந்த மூன்று தரப்பினரோடும் நீங்கள் வேலை சேர்க்கை அனுரகுமார திசாநாயக்கோடு இது சார்ந்து உரையாடவில்லை.
<laughs> அவருடைய அவரோடு உரையாடுவதற்கு இன்னமும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. கிடைத்தால் நிச்சயமா அவருடன் சேர்ந்து நான் செய்வதற்கு தயாராக இருக்கேன். அதாவது அவரும் என்னுடைய மக்களுக்கு சார்ந்த ஒரு வேலை திட்டத்தோடு முன் வந்தார் என்றால் அங்கஜன் ராமநாதன் நீங்களும் வாருங்கள், இணைந்து கொள்ளுங்கள், இந்த வேலை திட்டத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், நிச்சயமா நான் முன்னுக்கு போய் நிற்பேன்.
அப்படியாயின் மூவர் உங்களை அழைத்திருக்கிறார்கள் எங்கள் எங்களை எங்களோடு இணைந்தோள் என்றால் இந்த முகநூலிலே ஒரு சில தரப்பினரோடு இன்றைக்கு அங்கஜன் ராமநாதன் சில முகநூல்களிலே முரண்பட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமா. ம் யாரோடு?
அது அங் அங்கஜன் ராமநாதனுடைய தனிப்பட்ட முகநூல் கணக்கு என்று நான் அவதானிக்கிறேன்.
ஆ யாரோடு?
நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பேச்சாளரினுடைய ஒரு சில பின்னூட்டல்களுக்கு, சுகாஸ் சட்டத்தரணி சுகாசினுடைய பின்னூட்டல்களுக்கு
யார் அவர்? என்ன பேர்? ஆ அண்ணன் சுகாஸ். ஆ அவர் என்னுடைய தனிப்பட்ட இதை அட்டாக் பண்ணல.
அங்கஜன் ராமநாதன்
என்னுடைய அதாவது ஒஃபிஷியல் பேஜ், அந்த பேஜில் இருந்து தான் கமெண்ட்ஸ் போனது. அது தனிப்பட்ட கணக்கு அல்ல.
அப்படியாயின் அதை அட்மின் செய்கின்ற அது அங்
இல்லை இல்லை அட்மின் செய்யவில்லை. அது அங்கஜன் நேரடியாக தான் செய்தது. ஏனென்றால் இன்றைக்கு நான் ஒரு விடயத்தை சொல்கிறேன், இவர்கள் இருந்து விமர்சித்து கொண்டே இருக்கிறார்கள். நான் கேட்குற கேள்வி, நீங்கள் என்ன செய்துட்டீங்க விமர்சிப்பதற்கு? நீங்கள் செய்துவிட்டு நான் உன்னை விட பெருசாக நல்லது செய்துட்டேன் என்றால் நான் இன்னும் சந்தோஷப்படுவேன் என்றால், நான் இன்னும் ஒரு வேறை செய்வதற்கு தூண்டி இருக்கிறேன் என்றால் நான் இன்னும் சந்தோஷப்படுவேன். நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் வெறுமனே கதைச்சு கதைச்சு இன்றைக்கு எனக்கு பப்ளிசிட்டி தந்து கொண்டிருக்கார் அண்ணன் வண்டுமுருகன்.
அப்படியே
ஏன் நான் அவர் சொல்கிறேன்டா, அவர் என்ன வேறு பேர் வச்சு தான் கூப்பிடுறாரு. அப்போ நானும் அவருக்கு ஒரு சரி, இது எங்களுடைய சின்ன ஊடல், சரியோ அதை விடுங்கோ, இது ஏன்னு சொல்லுவோம். நான் அதாவது எனக்கு அப்படி உண்மையாக யாரோடனும் தாழ்வு மனப்பான்மையும் இல்லை, அதாவது ஒரு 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 அரசியல் பகையும் இல்லை, ஒன்றும் இல்லை. பட் எங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு ஃபன் ஒன்று வேணும் தானே. அப்போ நாங்கள் அடிக்கடி சும்மா போடுறது, அவரும் போடு, அவரும் என் Facebook, அவரும் என் இதில் போட்டு அவர் எனக்கு ஒரு பூஸ்ட் ஒன்று தருவார், எனக்கு ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயின் செய்வார். அப்போ நானும் அவர் திருப்பி ஒரு அப்போ இது வந்து ஒரு என்ன பிரச்சனை
அரசியல்வாதிகளும் ஒரு இயல்பு நிலையில் இருக்கிறார்கள் என்பதை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்லை, அதாவது என்ன சொல்லுவோம், எல்லா விதமான அரசியலும் இருக்குது தானே இங்கே, எல்லா விதமான அரசியலும் செய்ய வேண்டியிருக்கேன்னா எல்லா விதமான ஆக்களும் இங்கே இருக்கணுமே. அப்போ நாங்கள் எல்லா லெவலுக்கும் இறங்க வேண்டி இருக்குது, எங்களை இறக்குறாங்க, வழி இல்லை.
சரி, இந்த விடயம் இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த சமகாலத்திலே இந்த முகநூல் பதிவுகள் மூலம் இந்த சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை அது சார்ந்த குறைபாடுகளை பொது வழிகளிலே அதனுடைய பொறுப்பு வைத்திய அதிகாரி என்பவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார், அர்ச்சுனா ராமநாதன் என்று நினைக்கிறேன். இது சார்ந்து அரசியல்வாதிகளினுடைய நிலைப்பாடு என்ன என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இதுவரைக்கும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை இந்த நிலைப்பாட்டிலே தான் இருந்ததுவா? மக்கள் அவ்வளவு தூரம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது தானே. இது சார்ந்து உங்கள் நிலைப்பாடு என்ன?
இந்த விடயம் சார்ந்து சற்று முன்னர் தான் காய்ச்சி விட்டு வந்தோம். ஆக்சுவலி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த விடயம் சார்ந்து பேசியிருந்தேன். குறிப்பாக நானும் அந்த காணொலியை பார்த்திருந்தேன். டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இது சார்ந்து தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும் போது எனக்கு பல அழைப்புதல்களும் வந்தது. அந்த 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 பிரதேசத்தினுடைய மக்கள் சார்பிலேயும் அதே நேரம் அந்த ஹாஸ்பிட்டலினுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் பங்காளிகள் பலர் இவர் வந்து கொஞ்ச நாட்களிலேயே பல மாற்றங்களை மும்மரமாக செய்து கொண்டிருக்கிறார், நல்ல விடயம் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி வந்தது. இன்றைக்கு நாங்கள் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசும்போது கௌரவ ஆளுநர் அவர்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். கடந்த காலங்களில் அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ தெரியல, பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விஷயம் கதைக்கப்பட்டிருக்கிறது, ஒரு ஜெனரேட்டர் சம்பந்தமாக.
பார்த்திருப்போம். ம்
இந்த ஜெனரேட்டர் சம்பந்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் நேரடியாக போய் அந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்க ஒரு லைவ் வீடியோ போட்டிருந்தேன். அதுலேயுமே பலர் எல்லாரும் பார்த்து அன்றைக்கு அதை உடனடியாக செய்வதாக செய்வதாக எங்களுக்கு அந்த நேரம் இருந்த பிடி வாக்குறுதி கொடுத்திருந்தார். அதில் மெடிக்கல் இந்த அதில் இருந்த ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் கொடுத்திருந்தார். இன்னமும் அதை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்போ என்ன நடந்த இந்த கௌரவ ஆளுநரோட பேசும்போது இன்றைக்கு அவர் சொன்னார், கடந்த காலத்தில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போட்டு கொண்டு வந்திருந்தவர்கள் கம்யூனிட்டி மெடிசின் படித்த கம்யூனிட்டி மெடிசின் படித்த டாக்டர்ஸ் மட்டும்தான் சூப்பரிண்டென்டாக போட்டு கொண்டு வந்தவர்,
மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தவர்கள் வரவில்லை.
வரவில்லை. தற்போதுதான் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் போடப்பட்டிருக்கிறார்கள் இந்த இடங்களுக்கு.
மெடிக்கல்
அப்போ இன்றைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் போடும்போது அவர்கள் அட்மின் சார்ந்த வேலை திட்டத்தை எடுப்பார்கள் தானே. அப்போ இன்றைக்கு அதில் பல தெரியும் தானே, ஒரு ஒரு உத்தியோகம் என்றால் ஒரு ஒரு அரை அலுவலகம் என்றால் அதுக்கு வரக்கூடிய முரண்பாடுகள் தான் இன்றைக்கு ஒரு ஒரு ட்ரேட் யூனியனுடைய ஆக்ஷனாக இது மாறிவிட்டது.
ஆனால் அது மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனையாகத்தானே இருக்கிறது.
நிச்சயமா இது மக்கள் சார்ந்த, அதுதான் நான் இன்றைக்கு நான் வலியுறுத்தி நான் கௌரவ ஆளுநர் அவர்கள்ட்ட, இன்றைக்கு இது ட்ரேட் யூனியன் வலியுறுத்தி இப்படியா ஒரு அதாவது எங்கட அதாவது இந்த ஆஸ்பத்திரி இருக்கிறதுக்கு காரணம் எங்களுடைய மக்களுக்கு சிறந்த சேவையை செய்வது.
ஒரு பிரதேசம் சார்ந்து யாழ்ப்பாணத்திற்கு அதிக தூரம் என்று.
நிச்சயமா கடந்த காலத்தில் அது சிறந்த சேவையை செய்யவில்லை என்றதை மலர் மக்கள் பல இடத்துல சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் பல விடயங்கள் ஃபங்க்ஷனிங் இல்லாமல் இருந்திருக்கு. ஹாஸ்பிட்டல் இருந்தும் ஹாஸ்பிட்டல் அதுக்கான வசதி இருந்தும் அது ஃபங்க்ஷன் பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கு அது பெரிய பெரிய தவறு.
அப்படியாயின் அது ஒரு தனியார் மயப்படுத்தலுக்கான ஒரு ச ஒரு முன்னேற்பாடாக நீங்கள் கருதுகிறீர்களா?
என்ன காரணமாகவும் இருக்கட்டும், நாங்கள் இன்றைக்கு ஒருத்தரையும் நாங்கள் குற்றம் சாட்ட தேவையில்லை. அது என்னுடைய நோக்கமும் இல்லை. இன்றைக்கு என்னுடைய நோக்கம் அரச ஆஸ்பத்திரியுடைய நோக்கம் மக்களுக்கு சிறப்பான சேவையை செய்வது. இன்றைக்கு யார் ஒருவர் அதை வந்து செய்வதற்கு முயற்சித்தால் இன்றைக்கு அதை அவரை திரட்டி விடுவோம் அப்படின்றதை பேசுவதை விட்டு விட்டு நான் கௌரவ ஆளுநர்கிட்ட கேட்டுக்கொண்ட ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்களும் இந்த பிரதேசத்தினுடைய ஒரு பிரதிநிதி, அதாவது ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டவராக இருக்கலாம், ஜனாதிபதியின் பிரதிநிதியாக இருக்கலாம், ஆனால் ஆளுநராக இந்த பிரதேசத்தினுடைய முதல் குடிமகன் என்றதுதான் அர்த்தம்,
ஆனால் இந்த ஒரு நிர்வாக சேவையிலிருந்து வந்தவர்.
நிர்வாக சேவையிலிருந்து வந்தவர். அப்போ அப்படியான ஒரு இடத்துல இதை ஒரு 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 மக்களுடைய குரலுக்கு செவிமடுத்து இவருடைய சேவையை இவர் செய்து கொண்டிருக்கிற வேலை திட்டத்தை இன்னமும் இந்த பிரதேசத்தில் நீடிப்பதற்கான என்ன வழிவகைகள் என்றதை பார்க்க வேண்டும். குறிப்பாக இதில் சொல்லப்பட்ட இந்த இன்றைக்கு பேசப்பட்டதில் ஒரு சில விடயங்கள், அவர் இன்றைக்கு இப்படி காணொலியூடாக போட்டுக்கொண்டிருக்கும் போது அவர்களோட வேலை செய்பவர்களுக்கு அது ஒரு இடர்பாடாக இருக்கலாம். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு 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 அலுவலகத்தில் வேலை செய்கிறேன்டா இன்றைக்கு நானும் நீங்களும் முரண்பட்டுட்டு அப்படி வேலை செய்கிறது, இப்போ அதை தவிர்த்திருக்கலாமோ என்னவோன்று யோசிக்கிறோம். ஆனால் நான் யோசிக்கிறேன் இன்றைக்கு அவருக்கு எல்லாம் தாண்டி விட்ட கை தாண்டி விட்ட பின்பு வேறு ஒரு வழியும் தெரியாமல் அதை செய்தாரோ என்று கூட சிந்த சிந்திக்க தோணுது எனக்கு.
அந்த ஒரு அப்படியாயின் யாழ்ப்ப வடக்கினுடைய ஒரு வைத்திய நிர்வாகத்திலே ஒரு அரசியல் தலையீடு இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்?
நான் அப்படி எந்த ஒரு குற்றச்சாட்டையும் வைக்க விரும்பலை. ஏனென்றால் இன்றைக்கு எல்லோரும் சொல்லுவோம் வைத்தியர்கள் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள் என்றால் இன்றைக்கு எங்களுடைய உயிர்களை காப்பாற்றுகிறார்கள், எங்களுடைய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேவை செய்கிறார்கள், அதுவும் இது இலவச வைத்தியம். ஆ இன்றைக்கு அப்போ யாரையும் குற்றம் சொல்லி இதில் நாங்கள் சாதிக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் நான் இதில் ஆழத்தனமாக ஒரு விஷயம் நம்புகிறேன் என்றால், இன்றைக்கு ஒரு மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் வந்து இதை நோ அதாவது இன்றைக்கு சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணணுமோ அப்படி ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பாராக இருந்தால் அவருக்கு நாங்கள் முழுமையாக ஒத்துழைப்பை கொடுக்க வேணும்ன்றதான் என்னுடைய நோக்கமாக இருக்குது.
இந்த அண்மைய நாட்களிலே வடக்கிலே இருக்கிற சிறுவர் இல்லங்கள் பற்றி சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. சில ஆத சில சில விடயங்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என்று சொல்லப்படுகின்ற சூழ்நிலையில் கூட சிலர் அதை வைத்து ஒரு அவதூறு பரப்புகின்ற அல்லது அதை ஒரு சமூகத்திலே ஒரு பேசுபொருளாக்குகின்ற ஒரு விடயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இங்கு ஊடக அறம் சார்ந்து கூட கேள்விக்குள்ளாக்கப்படுகிறது. இது சார்ந்து எந்த அளவு தூரம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, இதனுடைய பொறிமுறைகள் எப்படி இருக்கிறது என்ற ஒரு விடயம் இருக்கிறது. இது சார்ந்து சிலர் எடுத்திருக்கிற அல்லது சிலர் சமூக வலைத்தளங்களிலே சிலர் மீது அபாண்டமான குற்றச்சாட்டுக்களை செய்வதற்கான ஒரு களமாக இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த விடயங்களை அங்கஜன் ராமநாதன் எப்படி அவதானிக்கிறார்?
என்ன பிரச்சனைண்டா, இதுவுமே அருவருக்கத்தக்க விடயமாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் எங்களுக்கு இது புதிதில்லை. இன்றைக்கு சமூகத்தில் இன்றைக்கு பொதுவான ஆட்களுக்கு இப்போ அடிப்படைக்கு தான் இது பிரச்சனையாக எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அரசியல்வாதியின் அடிப்படையில் நான் வந்த பதினாலு வருஷத்துக்கு இன்றைக்கு சொ நீங்கள் பேசுகின்ற ஊடகமே என்னை பற்றி பொய் பொய்யான பிழையான அவதூறு செய்திகளை போட்டிருக்கிறது.
நீங்கள் சொன்னால் நாங்கள் அதை காட்டு
இது சார்ந்து நான் உங்களோட ஊடகத்தை பற்றி கேட்கல, நீங்கள் சொல்ல பேசிக்கொண்டிருக்கிற ஊடகத்தை பற்றி, உங்களை பற்றி நான் சொல்லவில்லை இந்த இடத்துல.
ஆறு இல்லை, நீங்கள் சொன்னாலும் நாங்கள் அப்படியே போடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
நிச்சயமா நான் இப்போ நான் நான் உங்களை தவிர்த்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த சொல்லி இந்த சொ ஒரு ஊடகத்தை பற்றி தான் பேசுகிறேன், அந்த ஒரு ஊடகம் தான் அது போட்டிருக்குது அப்படி. அப்போ இன்றைக்கு அவர்கள் அப்படியான செய்திகளை வைத்து தனிப்பட்ட நோக்கத்துக்கும் அரசியல் நோக்கத்துக்காகவும் எழுதி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு பொதுவான ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய வரலாறு உள்ள இந்த ஒரு அமைப்பை பற்றி பேசுவதோ அவருடைய தலைவரை பற்றி பேசுவதோ, அதுவும் குறிப்பாக அங்கு அந்த இருக்கின்ற அந்த மாணவிகள் அவர்களை பற்றி பேசுவதற்கோ அவர்களுடைய எதிர்காலத்தை அதாவது கேவலப்படுத்துவதற்கோ எந்த ரைட்ஸும் இல்லை அவர்களுக்கு. அதாவது ஒரு சாதாரணமான ஒரு மனிதனுக்கு தெரியும் எத்திக்ஸ்ண்டா என்ன, எதை பற்றி பேசலாம் எதை பற்றி பேசக்கூடாது.
அது கூட தெரியாதவர்களாக இருப்பார்களா இருந்தால் இன்றைக்கு உண்மையிலேயே அதாவது ஆனால் நாங்கள் என்ன சொல்லணும் என்றால் இது வந்து அவர்கள் அந்த அந்த பத்திரிகை மீதோ அந்த ஊடகத்தின் மீது மிக பெரிய பெரிய பதி மதிப்பிருந்தது எல்லோருக்கும் ஒரு காலத்தில். யுத்தம் நடந்த காலகட்டத்திலேயா இருக்கட்டும், யுத்தம் முடிந்த காலகட்டத்திலேயா இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு அதனுடைய சரிவை நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். என்றால் இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற விடயம் அப்படி. இன்றைக்கு எங்களுடைய கட்டமைப்பில் இருக்கிற முக்கியமான அமைப்புகளை தொட்டு பார்க்கிறார்கள் அவர்கள். அதை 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 ஒரு ஷேக் பண்ணி பார்க்க அதில் தான் இன்றைக்கு எங்களோட கட்டமைப்பு, இன்றைக்கு எங்களோட சமூகத்தை இன்றைக்கு இந்த இந்த தூரம் என்றாலும் இந்த பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கிற விடயங்கள். இன்றைக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை செய்யாமல் இருக்கலாம்,
நல்ல வி விடயங்களை விமர்சிப்பதற்கு முன்னர்
விமர்சிப்பதற்கு முதல் யோசிக்கணும் என்ன. அதுதான் எங்களுக்குமே நடக்குது. நீங்கள் சொன்னீங்களே கொஞ்சம் இதுக்கு முதல் மூ புத்தகத்திலேருந்து ஒருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், அடிச்சு கொண்டிருக்கிறார். நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், அவர் பேசி கொண்டிருக்கிறார். இதுக்கு ஒரு சின்ன ஒரு விடயத்தை மட்டும் சொல்லி போட்டு விடுறேன் உங்களுக்கு. உங்களுக்கு தெரியும், சோ ராமசாமி என்ற ஒரு ஒரு அரசியல் விமர்சகர் இருக்கிறார்.
பத்திரிகை ஒரு துக்ளக்
அதுக்கு முதல் அவர் பெரிய கொமெடி நடிகர். அவர் ஒரு மேடை பேச்சில் சொல்லியிருந்தார், அதாவது கே பாலச்சந்தர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவர் அவருடைய நாடகங்கள் வந்து மிகவும் ஒரு பிரபலியமான ஜனரஞ்சகமான ஒரு ஒரு ஃபேமஸ் நாடகங்கள், பாப்புலர் நாடகங்கள். அப்போ தானும் நாடகங்கள் போட்டு போட்டு பார்த்தேன், அவருடைய நாடகங்கள் மாதிரி வரவில்லை. அப்போ நான் தீர்மானம் எடுத்தேன், அவரை விட நல்ல வேலை செய்ய முடியாட்டி அவற்றை போட்டதை நான் விமர்சிப்பேன். அது போன்று தான் இங்கே பலது நடந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த விடயத்தில் அதுவும் இல்லை. தனிப்பட்ட ஒரு தாழ்ப்புணர்ச்சி, தனிப்பட்ட ஒரு தேவைக்காக ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய ஒரு பிழை, ஒரு தூணை இன்றைக்கு பேசுவது நான் நம்புகின்றேன். அதாவது இறைச்சியை தின்னுட்டு கோத்து காட்டுறேன்னு சொல்லுவாங்க. அதாவது எங்களுடைய குப்பையை நாங்கள் எடுத்து மணக்கிற மாதிரி தான் ஒரு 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 டிஸ்கஸ்டிங் ஃபீலிங். இப்படியும் மனுஷர்கள் இருப்பார்களா, இப்படியும் எத்திக்ஸுடன் ஊடகத்தை நடத்துவார்களான்றது உண்மையாக ஒரு இதாக இருக்கிறது. ஆனால் நான் நினைக்கிறேன், இன்று அது பேசும் பொருளாக ஆவதற்கு மிக முக்கியமான காரணம் என்றால் மக்கள் அந்த கருத்தை கேட்டு செவிமடப்பதற்கு தயாரில்லை. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டு தான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் முழுக்க பேசப்படுகிறது. அப்போ இன்றைக்கு வெறும் அதாவது கடந்த காலங்களில் மாதிரி நாங்கள் எழுதுறது தான் இங்கே நடக்கும் சட்டம் என்று சொல்லி அரசியல்ன்றதை மாற்றி நீங்கள் என்ன எழுதிட்டு போங்கோ, மக்கள் நிற்கிறது தான் கடைசின்றது இன்றைக்கு நிரூபணமாக கொண்டு வருது.
நிலவரம். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை.